நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்டு கருமந்துறை கல்வராயன் ஹில்ஸில் ஒரு ரெண்டு ஏக்கர் ரொம்ப பெஸ்ட்டான இடம். எல்லாம் பாக்குத்தோப்பு வருமானத்தோடு இருக்கக்கூடியது. நண்பர்கள் நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க, தோப்பு கிடைக்குமா சார், பாக்குத்தோப்பு மலையில் கிடைக்குமா அப்படின்னு. ஸோ ரெண்டு ஏக்கர் தோட்டத்தை சுற்றியும் தேக்கு இருக்குது, வாழை தென்னை வச்சுருக்காங்க. ஒரு போரு, ஒரு மீன் குட்டை, ஒரு வீடு. ஸோ ரொம்ப பெஸ்ட்டாக ஒரு நல்ல இடம். இப்போ தான் முதல் அறுப்பு, காய் வருமானம் இப்போ தான் அறுத்துட்ருக்காங்க. ஸோ மரம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் பார்த்தா தெரியும், வீடியோவில் பார்த்துட்ருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு யாராவது இன்ட்ரெஸ்டடு நண்பர்கள் இருந்தால், கேட்டுட்டு இருந்த நண்பர்கள் நீங்கள் தாராளமாக கூப்பிட்டு என்கிட்ட கேட்கலாம். சார் உங்களுக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தேன் சார், ஏன் சார் எனக்கு கூப்பிட்டு சொல்லலைன்னு கேட்குறீங்க. தயவு செஞ்சு வீடியோ பார்த்துட்டு நீங்களே கூப்பிடுங்க. நிறையா நண்பர்கள் இருக்கிறதுனால நம்மளால் கூப்பிட முடியல. ரெண்டு ஏக்கரை ஃபுல்லாக நமக்கு எல்லாமே தோப்பு தான். டவுட் ஏதாவது இருந்தால் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம் கால் பண்ணி. Okay, thank you friend.